பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்கள் படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்றனர். இந்த நிலையில் சக்தி சிரச நிவாரண யாத்திரை பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உன்னத பணியை நல்கி வருகின்றது. பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் எம்மிடம் கையளித்த நிவாரணப் பொருட்களை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கை இன்றும் முன்னெடுக்கப்பட்டது. சக்தி சிரச தலைமையக வளாகத்திலிருந்து புத்தளம் நோக்கி இன்று காலை தனது பயணத்தை ஆரம்பித்த குழுவினரை இவர்கள். டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட கற்பிட்டி, மத்தலாங்குண்டுவ, உச்சிமுனை தீவுகளில் உள்ள மீனவர்களுக்கான நிவாரணப் பொருட்கள் இன்று வழங்கப்பட உள்ளன. சிலாபத்தில் உள்ள வல்ல கிராம மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் நேற்றிரவு வழங்கப்பட்டன. கற்பிட்டி கந்தக்குழிய கிராமத்துக்கான நிவாரணப் பொருட்கள் இன்று கையளிக்கப்பட உள்ளன. ஹாலிஎல அடம்பிட்டிய காவல கிராமத்துக்கான நிவாரணப் பொருட்கள் இன்று காலை வழங்கப்பட்டன. மண்சரிவால் பாதிக்கப்பட்ட ஹாலிஎல வப்பசவல கிராமத்துக்கான நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்காக நேற்றிரவு ஒரு குழு புறப்பட்டது. சக்தி சிரச தலைமையக வளாகம், தெப்பானம கலையகம், காலியில் உள்ள கஹந்துவத்த நிவாரண மத்திய நிலையம் உள்ளிட்ட பல பகுதிகளில் நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. நில்வலா அறிவியல் பீட மாணவர்கள் நிவாரண யாத்திரையில் பாடசாலை உபகரணங்களை இன்று வழங்கினர். சக்தி சிரச நிவாரண யாத்திரையில் மினிஸ்ட்ரி ஆஃப் கிராபும் இணைந்துள்ளது.